Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வந்து அந்த இதை பத்தி சொல்லியிருந்தாங்க, நம்ம கர்மம்னா சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு நான் தமிழ்கிட்ட பேசும்போது எனக்கு சடனா ஒன்று ஞாபகம் வந்தது. ஆக்சுவலா நாங்க நம்ம இதுக்கு போயிருந்தோம், அந்தமான் ட்ரிப்பு போயிருந்தோம். அது வந்து மாஸ்டர் லோகித் ஸ்ரீயோட பர்த்டே அன்னைக்கு வந்து எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் போயிட்டாங்க. நானும் மீனா மேமும் போய் வெஜ் சாப்பிட்டு வந்துட்டோம். அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க வந்தோம், எல்லாரும் சாப்பிட்டு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, மாஸ்டர் வந்து திடீர்னு கூப்பிட்டு கணிகன் வந்தாங்க பார்க்காமீங்க அப்படின்னாங்க. அது நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன், மாஸ்டருக்கு தெரியும். ஆகாமிக்க சொன்னாங்க. நான் டக்குன்னு வாயை திறந்து பக்கத்துல ஸ்பூன்ல கொண்டு வந்தாங்க. ஸ்பூன்ல கொண்டு வந்தா ஒரு ஒரு சின்ன பீஸ் நம்ம என்னோட வாயில படல. அப்படியே ஆகாமிச்சா ஒரு சனன் வந்து போட்டோ எடுத்தாங்க. பாருங்க காந்திமன் நான்வெஜ் மீன் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ எடுத்தாங்க. ஒரு இது கூட படல. அப்படியே அப்படியே திருப்பி எடுத்துட்டு அசிஸ்டன்ட் இது பண்ணிட்டாங்க. நானும் இது பண்ணிட்டு வந்துட்டேன். இது வந்து ஆக்சுவலா மாஸ்டர் வந்து அது ஆக்சுவலி அவர் என்ன பண்றான் அப்படிங்கிறதான் இது பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அது இப்ப கிட்டத்தட்ட அது போயிட்டு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஒன் இயர் ஆக போகுது. இதுதான் எனக்கு அது புரியுது. அது அன்னைக்கு தமிழ்ஸ்ரீயில பேசும்போது எனக்கு அது சடனாக ஞாபகம் வருது. ஏதோ சொன்னாங்க தமிழ்ஸ்ரீ அன்னைக்கு, அப்போ அது ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த இதுல நம்ம சினிமா இதுல இருக்கும்போது கீதா கிட்ட சொன்னாங்கல்ல, அந்த டீ கப்பு நகர்த்தி வச்சதுல உன்னோட இது தெரிஞ்சது அப்படின்னு. நம்மளோட அந்த என்ன சொல்றது, சரணாகதியை வந்து அவர் எந்த அளவுக்கு உன்னிப்பா பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்பதான் புரியுது. அப்பதான் என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது, உணர முடிஞ்சது. அது ஒரு பெரிய ஒரு ஒரு நம்மளோட ஒரு ஒரு செயலும் உற்று நோக்கப்படுது. நம்ம பண்ற ஒரு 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 ஆக்ஷனும் உற்று நோக்கப்படுது. அது நமக்கு தெரியாம பண்ணிட்டு இருக்கோம், அது கான்சியஸா பண்ணிட்டு இருக்கோம். அது சிலது அது கான்சியஸ் இல்லாம சப்கான்சியஸா நடந்துருது. சிலது நம்ம கான்சியஸா பார்த்தோம். பட் ஆனா அதை நம்ம ரீகால் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய டைம் எடுத்துக்குது. அதுதான் எனக்கு அது அது ஒரு பெரிய இதா இருந்தது. ஏன்னா அன்னைக்கு நடந்தது எனக்கு சடனா ஏன் இப்போ ஞாபகம் வந்தது, எனக்கு அன்னைக்கு ஒரு பெரிய இதுவாக தெரியல. அது பை பை இதுல நடந்தது. அதாவது நீங்களும் வந்தீங்களா அன்னைக்கு?
அது அது ஒரு அன்னைக்கு அது ஒரு பெரிய இதாக தர்றோம். பட் ஆனால் இன்னைக்கு அது அது சடனா ஞாபகம் வந்து அதை பற்றி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ பெரிய அதில் எனக்கு அவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சது. அதே மாதிரி அந்த டீச்சர் நகைச்சுவை அவங்களோட இது சொன்ன அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து மிகப்பெரிய என்ன சொல்றதுன்னா கொஞ்சம் உலுக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்படி இதுல பார்க்க முடியும் அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு நம்மளோட ஒரு ஒரு வேலையும் பாக்குறாங்க அப்படின்னு. அதான் மாஸ்டர் அந்த விழிப்புடன் கூடிய அப்படின்னு சொல்றப்ப ஒரு ஒரு டைமும் கூடிய இது பண்றப்ப அந்த ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம அந்த கான்சியஸ்னஸ் எவ்வளவு கான்சியஸா இருக்கணுங்கிறது வந்து இது ஒரு இது வந்து ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள். இதை நம்ம நம்ம அது அது ஒரு ஒரு விஷயத்துலயும் இது பண்ணணும்னு அதுதான் அந்த நேற்றுக்கு சொன்ன சீட்டோ சொன்ன ஒரு அந்த கதையாகட்டும், நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும், மற்றவங்களுக்கு சொல்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்ற இன்சிடென்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் ஒன்று ஒன்றும் உற்று நோக்கப்படுது. அதுதான் மாஸ்டர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. 200 பேர்த்த ஒருத்தர் செலக்ட் பண்ணுவேன், 500 பேர்த்த ஒருத்தர் செலக்ட் பண்ணுவேன். அது செலக்ட் பண்ணுவேங்கிறது கிடையாது. இப்போ 200 பேர்ல 199 பேர் தகுதியானவங்களா இருந்தா 199 பேரும் செலக்ட் ஆயிடுவாங்க. அவர் மாஸ்டர் எக்ஸ்பெக்ட் பண்ற தகுதி வந்து இதுதான். அந்த சரணாகதிங்கிறது எந்த அளவுக்கு கோர்ல இருக்கு, அது வந்து எந்த அளவுக்கு நம்ம நம்ம உணர்ந்திருக்கோம். அது அது அந்த அந்த உணர்ந்த பர்சன்டேஜ் கூட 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 நம்மளோட இது கூடிக்கிட்டே இருக்கும். மாஸ்டர் நம்மளை அடுத்த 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 லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். மேபி அது அதோட இது வந்து நமக்கு உணர்றதுன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். பண்ணலாம். அதை வந்து மறந்துடாம அது பின்னாடி சப்கான்சியஸ் மைண்ட்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஸ்ரீ. அதை வச்சிருக்க வச்சிருக்க அதோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதான் ஸ்ரீ எனக்கு நான் ஃபீல் பண்ணது ஸ்ரீ. சரஸ்ரீ இதுல நீங்க ஏதாவது ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணுங்க.
சரி, இன்னொன்று சொல்லாம வந்துட்டீங்க. சூட்சமமா நிர்வாணம்ல நடக்கிற ட்ரைனிங் ஸ்ரீ, மனசக்தியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு பண்றாங்கன்னு சொல்லியிருந்தீங்களா? ஸோ அதுவும் சொல்லுங்க ஸ்ரீ.
சுவிட்ச் நடக்கிறது வந்து ஒரு ஒரு இன்சிடென்ட்டும் சரி நமக்கு ஆக்சுவலா நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு அந்த ஹோட்டல்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் இருக்கட்டும், ஒன்றுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் எப்படி டேப் பண்றாங்க அப்படின்னு டேப் பண்றாங்க, டேம்பர் பண்றாங்க. டேம்பரா நமக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அவன் கீ காணோம் அப்படின்னு சொன்னா அப்போ வந்து நம்ம எமோஷனலா அவன்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம சண்டை போடுறோம், அதே டைம்ல நம்ம எவ்வளவு கிரவுண்டடா இருக்கிறோம்.
அன்னைக்கு எல்லாருமே அப்படிதான் இருந்தோம். யாருமே அதுல வந்து எமோஷனலா வெளியே காமிச்சாலும் அவன் எல்லாருமே கிரவுண்டடா இருந்தான். கோவப்படல, அவனை இது பண்ணல. அதை பத்தின ஒரு ஒரு சின்ன பேச்சு கூட நம்ம திருப்பி வண்டியில வர்றப்ப அதை பத்தி பேச நடக்கல. அது ஒரு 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 அந்த ஒரு அந்த இன்சிடென்ட் முடிஞ்சதும் ஒரு பேசுமே தவிர அதுக்கப்புறம் பேசுவேன். எமோஷனலா இது பண்ணா கூட, ரியாக்ட் பண்ணா கூட நம்ம கிரவுண்டடா இருந்தோம். நம்ம அதுக்கு வந்து படபடப்பாகல, நமக்கு வந்து ஒரு மாதிரி ஷிவர் ஆகல, நம்மளோட ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகல. ஆனா கிரவுண்டடா இருந்தோம், ரொம்ப கிரவுண்டடா இருந்தோம் எல்லாருமே. அங்க இருந்த மாஸ்டர் தவிர எல்லா அந்த 5 பேருமே பார்த்தீங்கன்னா கிரவுண்டடா இருந்தோம், 6 பேருமே கிரவுண்டடா இருந்தோம். அது ஒரு பெரிய விஷயம். இது வந்து இது சூட்சமா நடக்கிறது. அதை கொஞ்சம் நம்ம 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 பார்க்கணும். அது அது கொஞ்சம் இதுவா இருக்கும். அதுதான் மாஸ்டர் அங்க சொன்னது. அதுக்கப்புறம் அந்த நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் மேல லஞ்சில் மேல இது பண்ண சொல்லியிருந்தாங்களே, அவங்க டிரைவர் எடுக்க முடியாது அப்படின்னு அப்படி எடுக்க சொன்னாங்க. எடுத்து அதுக்கப்புறம் அந்த அந்த திருப்பி அவரை கட்ட சொன்னது இது எல்லாமே நம்மளோட அந்த இதை செக் பண்றது தான். நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்த சொன்னா நம்ம எந்த அளவுக்கு புரிதலோட பண்றோம், அதுல வந்து நம்மளோட இன்புட் எதுவுமே போடாம அவன் முடியாதுன்னு தான் சொன்னான், கரெக்டா அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் அப்படியே ராஜா பண்ணி கழட்ட வச்சிட்டோம். இப்படி கழட்டு அப்படி கழட்டு, நான் கட்டுறேன் நீ கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி கழட்ட வச்சிட்டோம். நம்ம அதை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறோம், எந்த அளவுக்கு நம்மளோட புரிதல் அதுல இன்புட் போடாம மாஸ்டர் சொன்னதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த இடத்துல நம்மளோட இன்புட்டை போட்டோம்னா அது வந்து ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்கு. அதான் சரி, அது அது வந்து நமக்கு மைண்ட் டியூன் பண்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் ஆகுது. ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸும் அது அது முடிஞ்சு அது நடக்கிறப்ப தெரியுங்களே, பட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சடனா அது ஞாபகம் வந்து திங்க் பண்றப்ப ஒரு இது பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கிறது நமக்கு லேட்டா தான் புரியுது. நடக்கிறப்ப நமக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணிடுறோம். பட் அது சப்கான்சியஸா இருக்கிறதுனால நம்ம ரியாக்ட் பண்ணிடுறோம். அதோட விஷயம் என்னங்கிறது அதுக்கப்புறம் நமக்கு புரிய வருது. இது இது கான்சியஸாவே நடக்க ஆரம்பிச்சுன்னா நம்ம இன்னும் சூப்பராயிரும். அதுதான் மாஸ்டர் எக்ஸ்பெக்ட் பண்றது. இது மாதிரி சொன்னாங்களே, நான் 1500 டெக்னிக் யூஸ் பண்ணேன், அதுல நீங்க ஒரு 5 டெக்னிக்காவது கத்துக்கிட்டீங்களா, பாத்துக்கிட்டீங்களா, அஞ்சு விஷயமாவது நீங்க இது பண்ணீங்களா? இதுதான் இந்த மாதிரி நம்ம 1500ல நம்ம எவ்வளவு பண்ணோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியல. எவ்வளவுக்கு நம்ம சப்கான்சியஸா ரியாக்ட் பண்ணோங்கிறது நம்மளால ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், திரும்பி திரும்பி யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது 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 ஒரு சில இதெல்லாம் என்னால் கேப்சரே பண்ண முடியல. நம்ம ரியாக்ட் பண்ணியிருப்போம், அதுக்கு வந்து மாஸ்டரும் அது அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, மாஸ்டருக்கு தெரியும் அது என்னன்னு. ஆனால் நமக்கு அது நம்மளால அதை டேப் பண்ண முடியல, அது என்ன நடந்தது, என்ன அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த பயத்தை போக்குறதுக்கு சிம்லாவில் நடந்த இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கான ஒரு ப்ராக்டிஸ் தான். அது அது வந்து நம்ம நம்ம சப்கான்சியஸாக பை அது என்ன சொல்றது, நம்ம நம்ம அப்படியே கேஷுவலாக பண்ணிடுறோம். பட் அதை கான்சியஸாக இன்னும் கொஞ்சம் கான்சியஸாக பண்ணோம்னா அந்த வேலை வந்து இன்னும் வேலை அதிகமாக இருக்கும், வேலை இன்னும் ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதுதான் மாஸ்டர் ஒவ்வொரு இதுலேயும் இன்சிடென்ட்லையும் நம்மளை இது பண்றது, நமக்கு சொல்றது. இதுதான் எனக்கு என்ன நான் ஃபீல் பண்ணது, எனக்கு எனக்கு என்னால் அதாவது புரிஞ்சதை காட்டிலும் நான் உணர்ந்ததுன்னு சொல்லலாம். இப்போ சில நிமிஷம்லாம் கிட்டத்தட்ட மாசக்கணக்கு அப்புறம் தான் என்னால் அது இதுக்குதான் நடந்ததுங்கிறது என்னால் புரிஞ்சிக்கவே முடியுது.
எஸ்
இந்த அன்னைக்கு தமிழ்ச்சிகிட்ட பேசலன்னா எனக்கு அந்த இன்சிடென்ட் ஞாபகம் வந்திருக்காது. அது இன்சிடென்ட் நடந்தது இருக்கு, அதுக்கு எவிடன்ஸும் இருக்கு, போட்டோவும் இருக்கு. ஆனா எனக்கு அது புரியல, எனக்கு அது என்னால் அதை இது பண்ணிக்க முடியல, எனக்கு கிரகிச்சிக்க முடியல. அது எனக்கு அங்க அன்னைக்கு அங்க பேசும்போது ஞாபகம் வருது, அது அதோட விஷயம் அப்ப புரியுது, எவ்வளவு லேட்டா புரியுது பாருங்க. அதான் சரி. நான் இது வேற ஏதாவது உங்களோட இது சொல்லணும்னாலும் சொல்லுங்க ஸ்ரீ. சரவணன் ஸ்ரீ, பெரியசாமி ஸ்ரீ.
எஸ், அதான் இப்போ வீட்டுக்கு வந்து நம்ம சங்கமம் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸ்ரீ முன்னாடி. அந்த டைம்லயும் நிறையா நடந்துச்சு ஸ்ரீ. அதை எல்லாரும் நோட் பண்ணீங்களான்னு தெரியல, அதை அப்படியே யோசிச்சு பாருங்க ஸ்ரீ. மாஸ்டர் வீட்டுக்கு நம்ம எல்லாரும் ஹெல்ப் பண்ண வந்திருந்தோம், எல்லாரும் பண்ணிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். 2-3 நாள் அப்பயும் இந்த மாதிரி நிறையா கண்டிப்பிச்சு சொல்ற மாதிரி நிறையா இன்சிடென்ட் நடந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு என்ன பத்தி மாஸ்டர் சொல்லியிருந்தாங்களே அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கும் ஸ்ரீ. அதாவது மாஸ்டர் கூட இருக்கப்பெல்லாம் அந்த மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ட்ரிப்புக்கு போனாலும் சரி, நம்ம மெடிடேஷனுக்கு வந்தாலும் சரி, எங்கே போனாலும் மாஸ்டர் கூட இருந்தா அந்த மாதிரி டெஸ்ட் நடந்துட்டு இருக்கும். நம்மளோட எமோஷன்ஸை தூண்டுறதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த அந்த எமோஷன்ஸை நம்ம ஓவர் கம் பண்றதுக்கு ஒரு சுச்சுவேஷனும் மாஸ்டர் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி தான் ஸ்ரீ நடக்கும்.
அதை இனிமேல் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கலாம் ஸ்ரீ. நேற்று கூட ஒரு இன்சிடென்ட், இன்னைக்கு நேற்று நைட்டு கூட கேர்ஃபுல்லாக தான் விட்னஸ்ல நேற்று ஒரு இன்சிடென்ட் கூட, நேற்று கூட ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
இந்த கேர்ஃபுல். ம்.
என்னோட மைண்ட் பேட்டர்ன் என்னதுன்னா, யாராவது என்கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா நான் தெரியும் தலையாட்டிடுவேன் ஸ்ரீ. அதை நான் யோசிச்சுக்க மாட்டேன். அந்த வேலையை நான் செஞ்சுட்டு வந்திருப்பேன், ஒழுங்கா கவனிக்கலனாலும் தெரியும்னு சொல்லிடுவேன். அது அந்த மைண்ட் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஆனா நேத்து மாட்டிக்கிட்டேன் மறுபடியும். மாஸ்டர் ஒரு கேள்வி கேட்டாரு, அதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது, ஆனா தலையாட்டிட்டேன். யோசிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனா தலை ஆமா தெரியும் அப்படின்னு தலையாட்டிட்டேன். ஆனா மாஸ்டர் என் கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு, டேய் உனக்கு தெரியல தானே அப்படின்னாரு. ஆமா மாஸ்டர் தெரியல அப்படின்னு. ஸோ அதனால அந்த மாதிரி தான் சரி. அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல கவனிச்சிருந்தேன்னா அதை நான் மறுபடியும் அதை நான் பழைய மாதிரி இருந்திருக்கலாம் ஸ்ரீ. ஏன்னா அதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு 4-5 டைம்ஸ் வந்து அதை கரெக்டாக கவனிச்சிட்டேன் ஸ்ரீ. அந்த மாதிரி மாஸ்டர் கேள்வி கேட்டப்போ யார் கேள்வி கேட்டாலும், பட் ஆனால் நேற்று மறுபடியும் அது ரிப்பீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஸ்ரீ. அந்த மாதிரி நீங்களே யோசிச்சு பாருங்க, நிறைய அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருந்தாரு ஸ்ரீ, சின்ன சின்னதா, அதே மாதிரியே உங்களுக்கு மாஸ்டர் இருந்தப்போ அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். சின்ன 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 விஷயங்களா இருக்கும். அதான் ஸ்ரீ, அதை அப்படியே யோசிச்சு பாருங்க ஸ்ரீ. அதுதான் நிர்வாகம்ல நடக்கிறது ஸ்ரீ. சடோரில் என்ன நடக்குதோ அதை மாஸ்டர் சொல்லுவார்ல ஸ்ரீ, அதே மாதிரி தான் நம்ம மாஸ்டர் கூட இருந்தாலும் மாஸ்டர் சிரிச்சு பேசுற மாதிரி தான் இருக்கும், ஆனா வேலை நடந்துகிட்டு இருக்கும். அதான் அந்தமான் ட்ரிப்பும் அதே மாதிரி தான் காண்டிபன்சி சொல்ல மாதிரி அந்தமான் ட்ரிப் போனோம். அது வந்து ஜாலி ட்ரிப்புன்னு தான் மாஸ்டர் சொன்னாரு. பட் ஆனா இல்லை, அந்த இடத்துலயும் மாஸ்டர் டெஸ்ட் வைக்கிறதும் அந்த சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி கொடுக்கறதும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இதெல்லாமே நிர்வாகம் ஒன்னா கோர் டீம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு தான் சொல்லி மாஸ்டர் எப்பயும் சொல்லுவார் ஸ்ரீ. கோர் டீம்லாம் மைண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருந்தால் தான் யாரும் உடைக்க முடியாது ஸ்ரீ. மைண்ட் பேட்டர்ன் உடஞ்சதுன்னா மைண்ட் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு மாஸ்டர் சொல்லியிருந்தார் ஸ்ரீ. ஸோ அது மைண்ட் பேட்டர்ன் உடைக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி தராங்க மாஸ்டர். அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு எமோஷன் தூண்டுறதாகட்டும் எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம மைண்ட் பேட்டர்ன் உடைச்சோம்னா நம்ம மைண்ட் ஸ்ட்ராங் ஆகும் ஸ்ரீ. நீங்க விசாரம் பண்ணுங்க. நீங்க மெடிடேஷன் சென்டர் மெடிடேஷனுக்கு வந்தப்போ எப்படி இருந்துச்சு, சடோரிக்கு வந்தப்போ மாஸ்டர் கூட இருக்கப்போ அந்த ட்ரிப்புக்கெல்லாம் போயிருப்போம், புதுமலர்ச்சி முகாம், அப்போல்லாம் என்னென்ன மாஸ்டர் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு, அப்போல்லாம் ஏன் சொன்னாரு, எதனால சொன்னாங்க, அந்த மாதிரி நீங்க திங்க் பண்ணி பாருங்க ஸ்ரீ.
ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா அவங்க ஒரு ஃபேமிலி இஷ்யூ போயிட்டு இருந்தது இல்லையா, அப்போ வந்து மாஸ்டர் கூப்பிட்டு சொன்னாங்களாம், சமையல் நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அதோட வீரியம் கம்மியாயிருச்சு. முன்னாடி ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருந்தது, இவரால் தாக்கு பிடிக்க முடியாத லெவலுக்கு இவரோட எமோஷன்ஸ் இவரே கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அவங்களும் பயங்கர அக்ரஸிவா இருந்திருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அதோட இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ அது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மூத் ஆயிடுச்சு. இது அவர் அன்னைக்கு முன்னால சொன்னாரு.
ஆமா சார்.
அதே போல சுச்சுவேஷன்ஸ் தான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தருக்கும் மாஸ்டர் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நம்மளோட எமோஷன்ஸ்ல என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொசசிவ்னஸ், அட்டாச்மெண்ட்ல இருக்குது, எமோஷன்ஸ்ல எனக்குள்ள நடக்கிறத கவனிக்கிறேனா, அதோட இணைஞ்சிறனா, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்து நான் அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வரேனா அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் மாஸ்டர் ஒவ்வொரு இடத்துலயும் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க ஸ்ரீ. அது நான் புரிஞ்சுக்கிறேன் ஸ்ரீ. அதே சமயம் ஃபோர் டீம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ என்னன்னா, காலில் நம்ம பேசும்போது அந்த டைமிங்கோட போடணுங்கிறது ஃபர்ஸ்ட் அடுத்தடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம முன்னாடி டேட்டு, அந்த பர்சனோட நேம் தான் போடுவோம், டேட் டைம். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களை இன்னும் அதுல இன்னும் என்னென்ன நம்ம மிஸ் பண்றோமோ அதெல்லாம் மாஸ்டர் ஆட் பண்ணிட்டே வர ஆரம்பிச்சு அதெல்லாம் தான் நம்மளுடைய இப்போ நிர்வாகம் உள்ள நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமா நம்ம மாஸ்டர் ஆட் பண்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம என்னைக்கு நம்ம சரியா பண்றதுக்கு நம்மள நம்ம தயார்படுத்திக்கிறோமோ அப்ப நம்ம மனதளவுலையும் நம்மளோட அட்மின்ல எல்லாத்துலயுமே நம்ம ஸ்ட்ராங்கா வந்துருவோம். ஸோ நம்மளை ஸ்ட்ராங் பண்றதுக்காக தான் எல்லா விஷயங்களும் மாஸ்டர் கொடுக்குறாங்கிறது புரிஞ்சிருச்சு. நன்றி ஸ்ரீ ஆனந்த பொங்கட்டும்.
ஓகே ஸ்ரீ, நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும். தட்டுறோம், தூக்குறோம் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.